இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுற கிறிஸ்மஸ் காலங்களில் பல வீடுகளுக்கு முன்பாக ஒரு நட்சத்திரத்தை தொங்க விடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா, இயேசு கிறிஸ்து பிறக்கும்போது, இந்த மண்ணில் பிறக்கும்போது ஒரு சிறப்பு நட்சத்திரம் ஒன்று தோன்றுச்சு. அந்த நட்சத்திரத்தை பின்பற்றி தான் பலர் அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி போனாங்க. கிழக்குல இருந்து வந்த மூணு ஞானிகள் இந்த நட்சத்திரத்தை பின்பற்றி யூதருடைய ராஜா எங்கே பிறந்திருக்கார் அப்படின்னு தேடி வர்றாங்க. ஆனால் அவங்க சுய புத்தியினால யோசிச்சதுனால அவங்க அந்த ஊர் ராஜாவை போய் தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் ராஜா பெத்லஹேம் ஊர்ல பிறப்பாரு அப்படின்ற தீர்க்க தரிசனத்தை அவங்க மறந்துடுறாங்க. திரும்பி அவங்க அந்த நட்சத்திரத்தை பின்பற்றி போகும்போது அது அவங்கள சரியான இடத்துக்கு கூட்டிட்டு போய் பிள்ளை இருக்கிற இடத்துக்கு நேரா நின்னுச்சு அப்படின்னு வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த நட்சத்திரம் வழிநடத்தி சென்றதாலையும் கிறிஸ்து பிறந்த இடத்துல அப்படியே நின்னதாலையும் இந்த வீட்டுல கிறிஸ்து வாசம் பண்ணுகிறார் அப்படின்றத குறிக்கிறதுக்காக நம்ம வீடுகள்ல நட்சத்திரங்களை தொங்க விடுறோம்.